இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல்அதிமுக வேட்பாளர்களின் உத்தேச பட்டியல். சேலம் மாவட்டம் எடப்பாடி சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி போட்டியிடுகிறார். கோவை மாவட்டம் கோவை வடக்கு சட்டப்பேரவை தொகுதியில் அம்மன் கே அர்ஜுனன், கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதியில் கே ஆர் ஜெயராம், திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் எம் எஸ் எம் ஆனந்தன், திருப்பூர் மாவட்டம் அவிநாசி சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் சபாநாயகர் ப தனபால், கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் முதல்வர் சே தாமோதரன், கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ஏ கே செல்வராஜ், கோவை மாவட்டம் பொள்ளாச்சி சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் வ ஜெயராமன், திருப்பூர் மாவட்டம் உடுமலை சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ஆர் ராதாகிருஷ்ணன், ஈரோடு மாவட்டம் கோபி சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன், நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் பி தங்கமணி, ஈரோடு மாவட்டம் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் கே வி ராமலிங்கம், சேலம் மாவட்டம் ராசிபுரம் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சரோஜா, சென்னை மயிலாப்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் பி ஜெயக்குமார் போட்டியிட உள்ளார். இவர் ஏற்கனவே ஐந்து முறை ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். கடந்த முறை தோல்வியை தழுவிய நிலையில் இம்முறை மயிலாப்பூர் தொகுதி மாறி போட்டியிட உள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன், சென்னை அண்ணா நகர் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ஆர் கோகுல இந்திரா, ஆலந்தூர் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ப வளர்மதி, நாகை மாவட்டம் வேதாரண்யம் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன், சென்னை டி நகர் சட்டப்பேரவை தொகுதியில் டி நகர் சத்யா, புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர், கன்னியாகுமரி சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம், நெல்லை மாவட்டம் சங்கரன்கோவில் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ராஜலட்சுமி, தென்காசி மாவட்டம் தென்காசி தொகுதியில் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன், தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தொகுதியில் கிருஷ்ணா முரளி என்கிற குட்டியப்பா, தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தொகுதியில் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன், மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ஆர் டி.
மீதமுள்ள பட்டியல் நாளை வெளியிடப்படும். நன்றி, வணக்கம்.